வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மலர் தீர்வு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் செஸ்னட். அதாவது யார் ஒருவன் வாயில் வந்து ஆண்டவன் விட்ட வழி நிராயுத பாணியாக, வெறும் கையுமாக நிராயுத பாணியாக, நல்ல வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, அந்த மாதிரி எண்ணம் இருக்க வேணும் அவருக்கு. சும்மா வாய் வார்த்தைகள் இல்லை, மனசுலேருந்து வரணும். அதாவது ஆண்டவன் இருக்கான், பார்த்துக்கிறான், எல்லாம் அவன் பார்த்துப்பான், எல்லாம் ஆண்டவன் விட்ட வழி, எல்லாம் கடவுள் விட்ட வழின்னு உண்மையாகவே ஃப்ரம் the ஹார்ட்லேருந்து யாருக்கு வருதோ அவர்கள் அடிக்கடி ஸ்வீட் செஸ்னட் ஒரு நாளைக்கு ஒரு வேலையோ ரெண்டு வேலையோ இவர்கள் ஸ்வீட் செஸ்னட் எடுக்க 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 தன்னுடைய தேவைகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக பூர்த்தி ஆகி கொண்டு இருக்கும். அதாவது வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இவர்கள் தேடி அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, அந்த மாதிரி மனப்பான்மை இருக்கக்கூடிய மக்கள் இந்த மலர் தீர்வுகள் எடுக்க எடுக்க தன்னுடைய தேவைகள் சர்வ சாதாரணமாக பூர்த்தி ஆகி கொண்டிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.